அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ உங்கள்ட்ட முன்னுக்கு பொய்க்கு சிரிச்சுக்கொண்டு நான் உங்களுக்கு வீடியோ ஒன்று தரப்போகிறேன். என்ன நினச்சேன்னா, உண்மையிலே நான் உங்களை பேச்சு சுச்சுவேஷனுக்கு நான் அழுகணும், ஆனால் நான் அழுகாமல் சிரிச்சுக்கொண்டு நான் உங்களோட பேச என்ன சொன்னா, உங்களோட கொஞ்சம் மனசு விட்டு பர்சனலாக பேசணும்னு சொல்லி நான் நினச்சி தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியது. எனக்கு இப்போ இந்த பயணம் நான் முடிஞ்சு வந்து இப்போ ஒரு வீக்குக்கு மேலே நான் சரியாக தூங்கலை, சரியான நேரம் ஒன்று எடுத்து தூங்கலை. அப்போ நான் ரெஸ்ட் எடுக்கோம்னு சொல்லி சில இடம் போய்த்தும் அங்கேயும் எனக்கு தூக்கம் இல்லை. விஷயம் என்ன சொன்னா, எனக்கு இந்த லைஃப் புதுசு. நான் லேசாக சொல்லி நான் வெளிப்படையாக இப்போ உங்கள்ட்ட பேசிய, நான் ஒரு மிடில் கிளாஸில் இருந்து நான் சில விஷயங்கள் செஞ்சு இப்போ நான் இருச்சு இந்த லைஃப் எனக்கு புதுசு. இந்த லைஃப் புதுசுன்னு சொன்னா நான் பெருசாக ஒன்றும் இந்த இதாகல. இப்போ சமூகத்தில் இருச்சு இப்போ எல்லாருமே என்னை நேரில் சந்தித்து என்னை பேசி பழகி என்னை வீடியோஸை பார்த்து முதலாவது நான் இந்த இடத்துல நிச்சயத்துக்கு காரணம் நீங்களே. என்ன சொன்னால், நீங்கள் எல்லாரும் லைக் பண்ணி, நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணி, நீங்களாம் போஸ்ட் பண்ணி நேரில் சந்தித்து என்னோட பேசினேன். அப்படி பேசின நேரம் நான் இருந்த மாதிரிக்கும் நான் பிரிச்சிய மாதிரிக்கும் டிஃப்ரெண்ட் சொல்லி நீங்கள் சொல்லிய. எனக்கு ஒன்றே ஒன்று தான், நான் இந்த பயணம் முடிஞ்சு வந்ததுலேருந்து நான் இன்னும் ரெஸ்ட் எடுக்கல. இந்த பயணம் முடிஞ்சு வந்ததில் என் உடம்புல அந்த டயர்ட் எனக்கு இன்னும் போகல. அந்த டயர்டோட சேர்த்து நான் நடந்துக்குனே வந்துட்டு ஒரே அடியாக நடக்கிறத நிப்பாட்டின்னு சொன்னாலும் எனக்கு எஃபெக்ட்டு. இந்த நிறைய பேர் கேட்கி நீங்கள் எதுக்கு மறைஞ்சு நின்று கொண்டு இருந்துச்சு, நீங்கள் பப்ளிக்கில் வரையில தானே எதுக்கு மறைஞ்சு நிச்சு மறைஞ்சு நிச்சுன்னு சொல்லி கேட்கிய. என்ன ஷெட்யூல் என்ன ப்ரோக்ராம் எல்லாம் அதே மாதிரி. இப்போ நான் 3 நாளாக பாஸ்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணி கொண்டு இருந்துச்சு. நம்ம நான் அடுத்தடுத்த விஷயங்கள் அந்த இப்போ சில பேரை சந்திச்ச வேலைகள் ஈடுபட்டு கொண்டு இருந்துச்சு. இப்போ எனக்கு ஹிருவிலிருந்து, ஸ்வர்ணவாயினிலிருந்து, சக்தி டிவியிலிருந்து, இப்போ ஒவ்வொரு இடத்து சக்தி எஃப்எத்துலேருந்து ஒவ்வொரு இடத்துலேருந்தும் என்ன பேசிய அங்கே ப்ரோக்ராம் அவனோட ஷோ செய்யறதுக்கு. ஆனால் எனக்கு அதுக்கு பெய்த்து கொள்ளத்துக்கும் எனக்கு சுச்சுவேஷன் இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் இப்போ சிலவங்க இல்லையே நான் இங்கே போகிறேன், இங்கே மட்டும் வாரல, இங்கே வாரேன் இங்கே வாரலேன்னு சொல்லி சொல்லிய நான் உண்மையிலே நிறைய பேர் பேசிய விஷயங்களை நான் காது கொடுத்து கேட்கல, நெகட்டிவ்ஸ் ஒன்று நான் காது கொடுத்து கேட்கல. முக்கியமாக அவங்க சொல்லி விஷயங்களை நான் கொஞ்சம் விளங்கெடுத்துக்குள்ளே இதில் இதுரிச்சு இதுரிச்சு அப்படின்னு சொல்லி எங்களோட ஊர் மக்கள், என்ன இலங்கை பூராவும் இருச்சு என் உறவுகள், நான் உங்களுக்கு வாக்கு ஒன்று தந்திருந்த கரையோரத்தால் நான் திரும்ப ஒரு வாகனம் ஒன்றில் வந்து உங்கள் மக்கள் எல்லாருமே சந்திச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வாக்கு ஒன்று தந்திருந்தேன். அந்த வாக்கை நான் கட்டாயம் நிறைவேற்றணும். அதோட இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்லி சொன்னேன்டா, இப்போ நான் எங்களோட ஊரில் பேருவலையில் பேனர் அடித்த இடம் எல்லாத்துக்கும் நான் போகணும். இப்போ வாரேன் என்ன என்ன ஒரு இதாக பார்த்து என்ன மேலே அன்பு வச்சு நீங்கள் எல்லாரும் பெனர்ஸ் அடிச்சிருந்த அந்த பெனர்ஸ் அடித்த இடம் எல்லாத்துக்கும் நான் உங்களை சந்திச்சதுக்கு வாரேன், பெனர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு வாரேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த வாக்கு மீறிய வேலைகள் செய்யாமல் நான் அந்த இடத்துக்கும் நான் இன்னும் அந்த இடத்துக்கு வரல. வரலாத ரீசன் என்ன சொன்னேன்டா, உண்மையிலே எனக்கு டைம் அமையலை. டைம் அமையலைன்னு சொன்னேன்டா, இப்போ நான் 3 நாளாக பாஸ்போர்ட்டுக்கும் ட்ரை பண்ணி கொண்டு இருந்துச்சு. அப்போ இப்போ பர்சனலாக நான் இன்னும் நான் மெடிசினே நான் இன்னும் எடுக்க போகல, அந்தளவு ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு. எனக்கு எந்த மனநிலைமையை நான் வெளிப்படுத்தி சொல்லிக் கொடுத்துக்கு இயலாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு. நான் இப்போவும் மற்ற இன்னொரு விஷயம் எப்படின்னா, அப்போ என்ன எல்லாருமே சிரிச்சு கொண்டும் அந்த வீடியோவில் உற்சாகமாகவும் கண்ட நீங்கள் எல்லாரும் எனக்கு அது இல்லாமல் எனக்கு உங்களுக்கு அந்த வீடியோவை தந்து கொள்ளது மனசு இல்லை. நான் இப்பவும் சௌதமாக தான் பேசி அப்பவும் எப்படி எந்த அளவு சிரித்து பேசணுமோ அப்படி சிரிச்ச மாதிரி பேசி நடிச்சு கொண்டு தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு உங்களுக்கு நெகட்டிவான ஒரு பொசிஷன்ல இருந்து எனக்கு வீடியோஸ் தரையில. நான் இந்த பயணத்தில் நீங்கள் எல்லாரும் நான் சிரிச்சு கொண்டு இருந்ததை கண்டா, நான் அழுகியதை நீங்கள் ஒருத்தரம் காணல. அந்த அழுகிய வீடியோவில் மெனாட்டு இருந்துச்சு. நான் இன்றைக்கு என்ன மனநிலைமை அட என்ன சுச்சுவேஷன் இதுதான் சொல்லி நான் அழுத வீடியோஸ் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணோமோ அப்படின்னு சொல்லி நினைச்சேன். மற்ற இன்னொரு விஷயம், நீங்கள் 45 நாளாக தொடர்ந்து என்ன பார்த்துக்கொண்டே வந்துட்டு இப்போ ஏன் அப்டேட் இல்லை அப்டேட் இல்லை அப்டேட் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கொண்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு நான் இப்போ இருச்சிய சுச்சுவேஷனில் நான் போகிற விஷயங்கள் எப்படி அப்டேட் பண்ணி, இப்போ உண்மையிலே நான் இப்போ வளமைக்கு வீடியோ போடியுமாய் போடவா, அப்படி இல்லாட்டி இதை கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆக்கி வீடியோ போடவா, அப்படி இல்லாட்டி இதுக்கு அடுத்து எந்த மாதிரி கட்டத்தை எந்த மாதிரி வீடியோவை எந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரகிளில் நான் உண்மை இதெல்லாம் வெளியில் செல்லப்பட இருந்தாலும் நான் அப்படியே ஒரு ஸ்ட்ரகிளில் இருந்து கொண்டு இருந்துச்சு. இன்ஷால்லா எல்லா விஷயமும் ஹைரா வரும், எல்லா விஷயம் ஹைரா வரும். நான் நிறைய விஷயங்களை மறைச்சுக்கணும் நான் உங்கள்கிட்ட பேசியது. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்களும் யோசனை பண்ண வேணாம். நான் ஷோமி தான், நான் பழைய ஷோமி எப்படியோ அதே மாதிரி தான் புதிய ஷோமியும், புதிய ஷோமி என்று இல்லை அதே ஷோமி தான். ஏன்னா விஷயம் எதுனா எனக்கு இந்த சரியான தூக்கமும் அந்த இதுவும் இல்லாததால தான் எனக்கு உங்களால் மக்களை சந்திச்சு கொள்ளத்துக்கு இயலாத ஒரு நிலைப்பாட்டில் இருந்துச்சு. நான் வாக்கு மீறாமல் பெனாஸ் அடிச்சு எல்லா இடத்துக்கும் நான் கட்டாயம் வரேன். எங்கள் ஊரில் வச்சு எல்லாரையும் பேசி சந்திச்சு இன்ஷால்லா இலங்கை பூரா நான் கரையோரமாக வரத்துக்கு இருந்தேன். அந்த கரையோரமாக வரத்துக்கு என்ன எனக்கு ஆறுதல் தந்த எல்லாரும் ஆதரவு தந்த எல்லாரையுமே வந்து சந்திச்சதுக்கு இருந்துச்சு. இன்ஷால்லா அந்த ப்ரோக்ராமை நான் செய்த கூடிய சீக்கிரம். அது மட்டும் இல்லாமல் திங்கக்கிழமைக்கு நான் உம்ரா போகிறதுக்கு இருந்தேன். திங்கக்கிழமைக்கு உம்ரா போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு அது தவறிட்டேன் அந்த பாஸ்போர்ட் இல்லாததால். இன்ஷா அல்லாஹ் திங்கக்கிழமைக்கு பாஸ்போர்ட் விஷயம் ஹைரா வரும்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது ஹைரான்னு சொன்னால் மண்டே டியூஸ்டே அந்த வீக்குக்குள்ளே ஒரு நாள் நான் உம்ராக்கு போகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தேன், நீங்கள் நன்றி இல்லாத முறையில் நடந்து கொள்ளியே, நான் முழு இலங்கையும் சுற்றிக்கணும் வந்தேன், அதுக்கு நீங்கள் ஒருத்தருக்கு நன்றி தெரிவிச்சல, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி தெரிவிச்சல, இப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தேன். நான் உங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் ஒன்று ஆரம்பிச்சு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நான் உங்க எல்லாருக்கும் கஅபாக்கு போயிட்டு கஅபாக்கு முன்னிலையில் நின்று என்ன இந்த இடத்துக்கு என்ன இந்த அளவு கொண்டாந்து வச்சிருச்சு உங்க அத்தனை பேருக்காகவும் துவா செய்யறதுக்கு தான் நான் இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ். என்ன நான் எல்லா வீடியோஸ்லையுமே நான் வீடியோ ஆரம்பிச்சதுக்கு முன்னுக்கே நான் உங்க எல்லாருக்கும் துவா செஞ்சு தான் நான் வீடியோ ஆரம்பிச்சது. உயிரை நினைக்கும் உறவுகளுக்கும் உறவாய் நினைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபீட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவேறட்டும் சொல்லி நான் துவா செஞ்சு கொண்டு தான் நான் என் எல்லா வீடியோவுமே நான் ஸ்டார்ட் பண்ணியது. என் அதிலேயே நான் உங்களுக்கு துவா செஞ்சு கொண்டு இருக்கிறது. நான் இப்போவும் நான் இதுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி இவ்வளோ நேரமாக நீண்ட நேரமாக இந்த வீடியோ பேசி போஸ்ட் பண்ணிடுச்சுன்னா நான் உங்களுக்கு என் வீடியோஸ் பார்க்க உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லேன், நீங்கள் நெகட்டிவிட்டியை எடுக்க வேணாம். இப்போ எங்களுக்கு ஏசியவங்க இருந்துச்சு, எங்களை பேசியவங்க இருந்துச்சு, எங்களை பாராட்டியவங்க இருந்துச்சு, எங்களுக்கு இந்த இந்த விஷயத்தை சொல்லி இதண்டியவங்க இருந்துச்சு. எனக்கு உண்மையில கவலை எங்கேன்னு சொன்னா, அப்போ எனக்கு ஒருத்தர் ஏசியதாக இருச்சாலும் எனக்கு ஒருத்தர் ஏசியதை நானே அதில் பார்த்து அவர் சொல்லி விஷயத்தை எடுத்து என்ன அதில் பிழை இருந்தால் நான் திருத்தி கொண்டு போக முடியும் சொல்லி நான் நினச்சியது. எனக்கு ஏசியதை நீங்கள் எல்லாரும் பாக்கியேன், நீங்கள் ஏசியதில் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு என்னன்னு நீங்கள் கேட்க உங்களுக்கு ஏசிய நீங்கள் இதை செய்ய போகிற, இதுக்கு எந்த செய்ய போகிற, இதுக்கு எந்த செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்க நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். அந்த எனக்கே ஆல்கஹால் பண்ணிக்கோன்னு சொல்லி காட்சி மரத்துக்கு தான் கல் அடிச்சு, காட்சி மரத்துக்கு தான் கல் அடிச்சுன்னு சொல்லி இன்ஷால்லா எல்லாம் ஹைரா வரும். துவா செஞ்சுக்கோங்க. கட்டாயம் உங்களை எல்லாருக்குமே என்ன துவா இருந்துச்சு. கட்டாயமாக நான் எல்லாருக்கும் துவா கேட்டுக்கொண்டு இருந்துச்சு. நான் என் ஐவேல தொழுகையில் என்ன சொன்னாலும் நான் எல்லாருக்குமே துவா செஞ்சுக்கொண்டு ஆயிருச்சு. நான் செய்த நலவை நான் வெளிப்படுத்தணும்னு சொல்லி விரும்பல. நீங்கள் எல்லாரும் எனக்கு தந்த ஆதரவு அது தொடர்ந்து நீடிச்சோணும்னு சொல்லி இப்போ நான் கண்டென்ட் கிரியேட்டராக நான் எவ்ரிடே கண்டென்ட் போடணும். எனக்கு அந்த கண்டென்ட்டை எப்படியும் தந்து குலத்துக்கு மாதிரி என்ன இந்த உண்மைக்கு சுச்சுவேஷன் இல்லை. அதுக்காகத்தான் நான் வீடியோஸ் ஒன்றும் போடாமலே இருந்தேன். சின்ன பிள்ளையாலும் கேட்டுக்கொண்டு இருந்துச்சு, ஷோமிங்க ஷோமிங்க ஷோமியில் வீடியோ வரல வீடியோ வரல அப்படி பிள்ளையெல்லாம் அப்செட்டில் இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கான வீடியோஸை இப்போ எனக்கு உண்மையிலே நான் இப்போ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக தான் நான் நடந்து கொள்ளணும். என்ன சொன்னா நிறைய பிள்ளைகள் என் வீடியோ பார்க்கி அந்த பிள்ளைகள் வழி தவறிடாமல் அந்த பிள்ளைகளோட மைண்ட் இதாகிராம பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கணும், பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் பண்ணி மாதிரி ஒரு ஃப்ரேமில் நான் அந்த வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பில் தான் இருந்துச்சு. அதோட முக்கியமாக எல்லாரும் கேட்க அடுத்தது எந்த செய்ய போகிறோம், அடுத்த எந்த செய்ய போகிறோன்னு சொல்லி அந்த அடுத்தது எந்தையும் செய்ய போகிற கேள்விக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியேன். நான் முழு இலங்கை கரையோரத்தால் நடந்து வந்ததுக்கு பிறகு நான் இதை செய்யணும்னு சொல்லி இருந்தேன்னு சொன்னால் நான் உண்மையில இந்த அளவு ரீச் எதிர்பார்க்கல. நீங்கள் மக்கள் ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்த யூடியூபர்ஸுக்கு அடுத்தடுத்த மக்களுக்கு நீங்கள் குடுக்கிய இதை விட எனக்கு உணர்வுபூர்வமாக நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் தந்த நான் அடுத்தது என்ன செய்ய போறேன்னு சொல்லி நான் ஆல்ரெடி நினைச்சு வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னால் முழு இலங்கையில நான் ஐடியாஸை வெளியில செல்லப்பட இருந்தாலும் நான் சொல்லியே நான் முழு இலங்கையில இருந்துச்சு 25 மாவட்டத்தில் 20 எல்லா ஊருக்கும். உதாரணத்துக்கு நான் இப்போ எக்ஸனும் ஒரு ஊர், நான் இப்போ ஒரு ஊருக்கு இப்போ உதாரண பேருவலை எடுத்துக்கொள்ளுமே, இந்த அடுத்தடுத்த ஊரோட பேரை சின்னன்னு சின்னண்டா தான் எங்களோட ஊரோட பேரை சின்ன எங்களோட பேரை செல்லலைன்னு சொல்லி ஒரு இது கொண்டு வரேன். அப்போ பேருவலைன்னு சொல்லி எடுத்தேன்னா பேருவலையில் இருந்துச்சு. பேருவலையில் வந்து நான் ஒரு 10 நாள் தங்கி அவனோட கலை கலாச்சார அம்சங்கள், அவனோட தொழில் வாய்ப்புகள் எப்படி, நாங்கள் அவங்க எதை வச்சும் பேஸ் பண்ணியது, அங்கே இருக்கிய இந்த ஃபேமஸ் பிளேசஸ் இந்தியன், அதில் அக்ரிகல்ச்சர் சைடில் இந்தியன் இருந்துச்சு, டூரிசம் சைடில் இந்தியன் இருந்துச்சு, ஸ்போர்ட்ஸ் சைடில், அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு என்டர்டைன்மெண்ட்டில் இப்படி ஒவ்வொரு இப்போ அட்வென்ச்சர் சைடுனா அட்வென்ச்சர் சைட்லேருந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் அதில் வாழ்ந்து பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிய மாதிரி ஒரு எபிசோடு உண்டு. ஒவ்வொரு ஒரு ஊர்லேயும் 10 10 10 10 நாள், இல்லாட்டி ஒரு ஒரு ஊரில் ஒரு மாதம் ஒரு மாதம் இப்படி என்று சொல்லி அந்தந்த ஊரில் இருந்து வாழ்ந்து அனுபவித்து அதை உங்களுக்கு வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த நினச்சிக்கணும். அப்படி ஒரு ஐடியாவில் தான் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கொள்ள வேணாம். இன்றைக்கு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியது வெள்ளிக்கிழமை, சரியா? சனிக்கிழமை நாளைக்கு ப்ரோக்ராம் இருந்துச்சு, நான் கழுத்தர போகணும், அந்த இதை ப்ரோக்ராம் இருந்துச்சு. மற்ற இன்னொரு விஷயம் எப்படின்னா, நான் ப்ரோக்ராம் இருந்துச்சு இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு கடுப்பாகி என்ன நான் ஃபோன் ஆன்சர் பண்ணி இல்லைண்டிய, நான் நீங்களை மெசேஜ் ரிப்ளை பண்ணி இல்லைன்னு சொல்லி இப்படி என்றெல்லாம் நீங்கள் நிறைய பேர் சொல்லி கொண்டு இருந்துச்சு. உண்மை என்ன சொன்னா, இப்போ எனக்கு கூட்டாளி பொடியன் ஒண்டு என்ன கால் பண்ணி, அடே இன்றைக்கு 8 மணி எங்கட வீட்டுக்கு வான்னு சொல்லி சொன்னாலும் எனக்கு பெய்த்துக்குள்ளது கேளாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு. அந்த நேரம் எனக்கு வேறொரு வேலை ஒன்று இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த வேலைக்கு நான் ஆல்ரெடி வாக்கு கொடுத்தது, அதை செய்யாமல் நான் இதுக்கு போகவும் மேலா, இவனை இந்த கூட்டாளி பொடியனை அவாய்ட் பண்ணதுக்கும் மேலா, நான் அவாய்ட் பண்ணாம இங்கே வாரது எனக்கு இருந்துச்சு. உண்மையிலே மறுபடியும் நான் அந்த வார்த்தையை நான் பிரயோகிச்சேன். புரிந்து கொள்ள வேண்டியவங்களே என்ன புரிஞ்சு கொள்ளாமல் இருந்துச்சுன்றது தான் எனக்கு உண்மையிலே கவலை ஆயிருச்சு. மற்றபடி எல்லாம் ஹைர் இன்ஷா அல்லாஹ். எனக்கு இன்னும் முக்கியமாக லெட்டர் ஒன்று வந்துருச்சு. அந்த லெட்டரை நான் மார்னிங் வாசிச்சோன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அந்த வாசிச்சக்கூடிய மனநிலைமை இல்லை. நான் இப்போ இதெல்லாம் உங்கள்கிட்ட பேசினல அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு திருப்தி வந்துருச்சு. நான் இப்போ அந்த லெட்டரை வாசிச்சு உங்களுக்கு போஸ்ட் போடியேன். முக்கியமாக நீங்கள் டெய்லி அப்டேட் பார்க்கணும்னு சொன்னா எங்கள் ஷோ மீ the view YouTube சேனலில் நான் ஃபுல் எபிசோட் டெய்லி அப்லோட் போட்டுக்கொண்டு வரேன். நான் அது டைம் இப்போ நான் ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருந்துச்சு. நான் இன்ஷால்லா அந்த ஷெட்யூலை மெயின்டைன் பண்ண பிறகு இத்தனை மணிக்கு தான் வீடியோ வாரண்டியை அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் தரேன். இன்ஷால்லா அடுத்தடுத்த பதிவில் சந்திச்சோம். அது வரை நம்மள்ட்ட விடைபெற்று சொல்லி நான் உங்கள் அன்புக்கினிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும்.